முதல் வாசகம் விடுதலைப் பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் ஐந்திலிருந்து பதினெட்டு முடிய. மக் மக்கள் ஓடிப்போய்விட்டார்கள் என எகிப்திய மன்னனுக்கு அறிவிக்கப்பட்டபோது பார்வோனின் மனமும் அவன் அலுவலர் மனமும் இம்மக்களைப் பொறுத்தமட்டில் மாற்றம் கண்டது. நாம் இப்படிச் செய்து விட்டோமே, நமக்கு ஊழியம் செய்த இஸ்ரயேலரை ஏன்தான் அனுப்பிவிட்டோம் என்று அவர்கள் பேசிக் கொண்டனர். எனவே அவன் தன் தேரைப் பூட்டி தன் ஆள்களையும் கூட்டிக்கொண்டு கிளம்பினான். தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுநூறு தேர்களையும் மற்றும் எகிப்திலிருந்த எல்லாத் தேர்களையும் அவற்றின் படைத்தலைவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு புறப்பட்டான். ஆண்டவர் எகிப்திய மன்னனாகிய பார்வோனின் மனம் இறுகிவிடச் செய்தார். அவனும் இஸ்ரயேல் மக்களைத் துரத்திச் சென்றான். இஸ்ரயேல் மக்களோ வெற்றிகை உயர்த்தியவாறு சென்று கொண்டிருந்தனர். பார்வோனின் குதிரைகள், தேர்கள், குதிரை வீரர்கள், படை ஆகிய இவை அனைத்தோடும் எகிப்தியர் அவர்களைத் துரத்திச் சென்று பாகால் செபோனுக்கு எதிரேயுள்ள பிககிரோத்தின் எதிரே கடலின் அருகில் பாளையம் இறங்கியிருந்த அவர்களை நெருங்கினார். பார்வோன் நெருங்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரயேல் மக்களும் தம் கண்களை உயர்த்தி எகிப்தியர் தங்களைப் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதைக் கண்டனர். பெரிதும் அச்சமுற்றவராய் இஸ்ரயேல் மக்கள் ஆண்டவரை நோக்கிக் கூக்குரல் எழுப்பினர். அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்தில் சவக்குழிகள் இல்லை என்றா நீர் எங்களைப் பாலைநிலத்தில் சாவதற்கு இழுத்து வந்தீர்? எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்குச் செய்துவிட்டீரே. எங்களை விட்டுவிடும், நாங்கள் எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வோம் என்பதுதானே எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை. ஏனெனில் பாலைநிலத்தில் செத்தொழிய செத்தொழிவதைவிட எகிப்தியருக்கு ஊழியம் செய்வதே எங்களுக்கு நலம் என்றனர். மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலைகுலையாதீர்கள். இன்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலைச் செயலைப் பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை.
ஆண்டவரே உங்களுக்காகப் போரிடுவார். நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார். ஆண்டவர் மோசேயை நோக்கி, ஏன் என்னை நோக்கி அழ வேண்டும்? முன்னோக்கிச் செல்லும்படி இஸ்ரயேல் மக்களிடம் சொல். கோலை உயர்த்திப் பிடித்தவாறு உன் கை கையைக் கடல்மேல் நீட்டி அதனைப் பிரித்துவிடு. இஸ்ரயேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள். நான் எகிப்தியரின் மனதைக் கடினப்படுத்துவேன்.
என்ன நம்பர் போட்டு
அவர்கள் இஸ்ரயேலரைப் பின்தொடர்ந்து செல்வார்கள்.
என்னோட லெஃப்ட்
அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள், தேர்கள், குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறுவேன்.
நம்பர் நம்பர்.
பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாட்சியுறும்போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வர் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
அது அவங்க
இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
போர் நம்பர் வந்துச்சுலடா.
அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய.
ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் வந்துச்சா? ரெண்டாவது ரெண்டு ஐட்டமாக வந்ததில்ல. ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் போர் மட்டும் பண்ணி கொடுத்தோமா?
அப்பொழுது மறைநூல் அறிஞர் சிலரும் பரிசேயர் சிலரும் இயேசுவுக்கு மறுமொழியாக, போதகரே, நீர் அடையாளம் ஒன்று காட்ட வேண்டும் என விரும்புகிறோம் என்றனர்.
அது அவர் என்கிட்ட கேட்டார், மிஷின் எத்தனை மணி நேரம் ஓடிருக்குன்னா அஞ்சு மணி நேரம் ஓடுச்சுன்னா. ஃபஸ்ட்டு ஒருத்தர் மூணு மணி நேரம் தான் ஓடிருக்கு.
அதற்கு அவர் கூறியது, இந்த தீய விபசாரத் தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர்.
ஏ, ரெண்டாவது ஒருத்தர் ரெண்டரை மணி நேரம் ஓடிருக்குடா. ஃபஸ்ட்டு ஒருத்தர் அதே ப்ராசஸ் தான், ரெண்டரை மணி நேரத்துக்கு எக்ஸ்ட்ரா முக்கால் ப்ராசஸ் பண்ணியிருக்காரு.
இவர்களுக்கு இறைவாக்கினரான யோனாவின் அடையாளத்தைத் தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது.
சரி, ஓகே, நீ போர்டை வந்து கரெக்டாக போடு. கரெக்டாக கேட்டுட்டு கரெக்டாக செக் பண்ணி கேட்டு கேட்டு புரிஞ்சு மறுபடியும் ஒர்க் பண்ணிக்கோ.
யோனா மூன்று பகலும் மூன்று இரவும் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தார்.
ஏன்னா இது வந்து அபாண்டட் வந்து போடக்கூடாதான்.
அவ்வாறே
அபாண்டட் ஆஃபீஸ் பார்க்கிங் ஒர்க் பண்ணுறது போடக்கூடாது,
மானிட மகனும் மூன்று பகலும் மூன்று இரவும் நிலத்தின் உள்ளே இருப்பார்.
சரியா? நம்ம டிசியில் எடுக்கும்போது நான் எதுவும் பண்ணல. ஓகே, அந்த டிசியில் மட்டும் ஸ்பாட் எடுத்துக்கணும், ஃபைன் கட்டிக்கணும்.
தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களைக் கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியைக் கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவைவிடப் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களைக் கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தைக் கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனிலும் பெரியவர் அல்லவா? இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.